நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏசியன் பெயிண்டில் நம்ம வாங்கக்கூடிய பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெயிண்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் டப்பா மேலே வந்து பார்த்தீங்கன்னா பார்கோட் இருக்கும். இந்த பார்கோட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேன் பண்ணால் ஒவ்வொரு பக்கெட்டுக்கு நம்ம எவ்வளோ ருபீஸ் வந்து எவ்வளோ வந்து காசு நம்மளுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், காட்ட போகிறேன். வீடியோ பக்கத்து மட்டும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. பாருங்கள், நம்ம மொபைலில் வந்து பாருங்கள் இந்த மாதிரி மாஸ்டர் ஸ்ட்ரோக் வந்து ஆப் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்போம். அப்படி சப்போஸ் நீங்கள் இந்த ஏஷியன் பெயிண்டில் வர இந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலைன்னா நம்ம எப்படி வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நம்ம இதை வந்து டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற தகவலை நம்ம சேனல் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்கும், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதுலேயும் பாருங்கள். நீங்கள் வந்து அது எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பயன்பெறுங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பக்கெட்டையும் ஸ்கேன் பண்ணி எவ்வளோ பாயிண்ட் வருது, அந்த பாயிண்ட்டுக்கு எவ்வளோ காசு வரும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நண்பர்களே பாருங்கள், நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்மளுக்கு லாங்குவேஜ் கேட்கும். நான் இங்கிலீஷ் வந்து செலக்ட் பண்ணி கண்டினியூ கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து இந்த இடத்துல பாருங்கள், ஸ்கேன் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இந்த ஸ்கேன் இருக்குது பாருங்கள். நீங்கள் இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்கேன் பண்ணுற ஆப்ஷனு காமிக்கும். நீங்கள் அப்படியே நீங்கள் என்ன செய்யலான்னு பாருங்கள், அதை டச் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற பெயிண்ட் டப்பாவில் இருக்கிற அந்த பார்கோட் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பாக்ஸில் இருக்கிற இந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணுறேன். இதுக்கு எவ்வளோ பாயிண்ட் வருது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 220 பாயிண்ட் வந்து காட்டுது. இப்போ இந்த 220 பாயிண்ட்டுக்கு நம்மளுக்கு எவ்வளோ வந்து காசு வரும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கால்குலேஷன் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலில் இருக்கிற கால்குலேட்டர் எடுத்துக்கலாம். இதில் வந்து இப்போ நம்மளுக்கு எவ்வளோ பாயிண்ட் வந்துச்சு, அப்பாக்ஸ் பக்கெட்டை நம்ம ஸ்கேன் பண்ணுறதால 280 பாயிண்ட் இருக்குது. இந்த 280 பாயிண்ட் எவ்வளோ ருபீஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 பாயிண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா கொடுப்பாங்க. அப்போ நம்ம இந்த 280 பாயிண்ட்டில் எவ்வளோ 5 ரூபா வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதுக்கு 5ஆல் வகுத்தோம்னா நம்மளுக்கு 56 ரூபா வந்து காட்டுது. இந்த 56 ரூபா தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காசாக வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து வரும். அதை நம்ம பாயிண்ட்டாக இருக்கிறத வந்து நம்ம காசை வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்லேயும் லிங்க்லேயும் கொடுக்குறேன்ற அதை நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தா உங்களுக்கு புரியும். அதுக்கடுத்து நண்பர்களே உங்களுக்கு வேறு ஒரு பக்கெட் வந்து நான் ஸ்கேன் பண்ணி அது எவ்வளோ ருபீஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேம் ப்ரூஃபு, டேம் ஷீட்டு அந்த மாதிரி பக்கெட் நான் வந்து ஸ்கேன் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், இங்கே நான் இப்போ டேம் ப்ரூஃப் பக்கெட் வந்து ஸ்கேன் பண்ணுறேன். இதுக்கு எவ்வளோ பாயிண்ட் வருதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 380 பாயிண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து நான் உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு டேம் ஷீட்டு அந்த பக்கெட்டும் ஸ்கேன் பண்ணுறேன். அதுக்கு எவ்வளோ பாயிண்ட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர டேம் ஷீட்டு. இந்த டேம் ஷீட் டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமரு. இப்போ இதை நம்ம ஸ்கேன் பண்ணும்போது இது எவ்வளோ பாயிண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு 380 பாயிண்ட் வந்து கிடைக்குது. இப்போ இந்த டேம் ஷீட்டு டேம் ப்ரூஃப் இது ரெண்டுமே ஸ்கேன் பண்ணும்போது நம்மளுக்கு 380 பாயிண்ட் கிடைக்குது. இப்போ இந்த 380 பாயிண்ட் அதாவது 20 லிட்டர் பக்கெட்டில் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் எல்லாமே.
இப்போ இந்த 380 பாயிண்ட் வந்து இப்போ நம்ம 5ஆல் வந்து வகுக்கணும். ஏன்னா 5 பாயிண்ட்டு தான் 1 ரூபா. அப்போ வகுக்கும் போது பார்த்தா நம்மளுக்கு 76 ரூபா வந்து காட்டுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டேம் ஷீட்டு டேம் ப்ரூஃபாக இந்த பக்கெட்டு வாங்கினா நம்மளுக்கு ஒரு பக்கெட் மேலே நம்மளுக்கு 76 ரூபா வந்து காசு கிடைக்கும். அதுக்கடுத்து டிராக்டர் மிஷினில் இருக்கிற பக்கெட்டில் இருக்கிற இந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணால் இதுக்கு எவ்வளோ ருபீஸ் நம்மளுக்கு கிடைக்குன்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் மிஷினில் அதுக்கடுத்து வெளில அடிக்கிற ஏஸ் பெயிண்ட் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ வந்து பாயிண்ட் கிடைக்குன்னா 60 பாயிண்ட் கிடைக்கும். அப்போ அந்த 60 பாயிண்ட் நம்மளுக்கு எவ்வளோ ரூபாய் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 60 வந்து நீங்கள் அப்படியே 5ஆல் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு 12 ரூபாய் காட்டுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிராக்டர் மிஷினிலோ அல்லது வெளில அடிக்கிற ஏஸ் பெயிண்ட்டாக வாங்கினா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 ரூபாய் கிடைக்கும். நீங்கள் ஏசியன் பெயிண்டில் வாங்கக்கூடிய பெயிண்டில் எந்தெந்த டப்பா மேலே இந்த மாதிரி பார் கோட் இருக்கோ நீங்கள் எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி நீங்கள் காசாக மாற்றலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி அப்பாக்ஸ் அல்டிமா, அல்டிமா ப்ரொடக்ட் எல்லாத்தையும் மேலே ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த 1 லிட்ரு 4 லிட்ரு அந்த மாதிரி டப்பா எல்லாம் இந்த மாதிரி பார் கோட் இருக்காது. அதே மாதிரி சாதா ப்ரைமரில் வர்ற பார்கோட்லாம் ஸ்கேன் பண்ணால் ஸ்கேனிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேன் பண்ணுறதுலாம் எதெல்லாம் நீங்கள் பார்கோடு ஸ்கேன் பண்ண முடியுதோ அதெல்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணினா அதை வந்து காசாக நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அது எப்படி மாற்றலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கை நான் மீண்டும் சொல்கிறேன், கமெண்டில் கொடுக்குறேன், அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அப்படின்னா நீங்கள் சேனலில் கூட போயிட்டு நம்ம வீடியோ சர்ச் பண்ணி நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு எல்லா வழியிலும் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். நண்பர்களே, வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை ரெண்டு முறை நல்லா பாருங்கள், நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி சப்போஸ் உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைனா கமெண்ட்லேயே வந்து கூட கீழே பதிவிடுங்க, அதுக்கான பதில் நான் வந்து சொல்கிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் மீண்டும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.